இந்த ராகு சூரியன் சம்பந்தப்பட்டு சனியோட பார்வையில் வரும்போது உலக தலைவர்கள் எடுக்கிற முடிவு தவறாக இருக்கும்.
ஒரு பிஎம் கேண்டிடேட்டா இருக்காங்க எப்பவுமே ஒரு நார்த் சைட்ல இருந்தே வர்றாங்க. பிசினஸ் எடுத்துக்கிட்டாலுமே நம்ம நல்லா தான் இருக்கோம், பட் இருந்தாலும் ஒரு ரத்தன் டாட்டாவோ இல்லை ஒரு அம்பானியோ வந்துட்டு நார்த் சைட்ல இருந்து தான் வர்றாங்க. ஸோ இந்த விஷயத்தை பார்க்குறப்போ அந்த கோதுமை அந்த சூரியனோட ஆதிக்கம் அங்கே அதிகமாக இருக்கனால தான் அங்கே அந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா?
இந்த புதன் காரகம் ஒரு நல்லது நடக்கும், ஒரு கெட்டது நடக்கும். இப்போ டிக்டாக்லாம் மூடினாங்க, பார்த்துருப்பீங்க. நிறைய கேம்ஸ்லாம் மூடினாங்க, க்ளோஸ் பண்ணாங்க. இதுவும் இதே தான். அப்போ ஒரு விஷயம் நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும்.
இப்போ ரீசெண்டாக வந்துட்டு இந்தியாவில் நடந்த ஒரு டிசாஸ்டர் அப்படின்னா வயநாடோட லேண்ட்ஸ்லைட், கிட்டத்தட்ட ஒரு 400 பேர்த்துக்கு மேலே இறந்து போயிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை உங்களோட உலகியல் ஜோதிடம் மூலியமாக கணிக்க முடிஞ்சது?
சனி புதன் ராகு தொடர்பு இருக்கும், கூட சந்திரனும் கேதுவும் நெருக்கத்தில் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது வங்கி சார்ந்த விஷயமும் ஷேர் மார்க்கெட் சார்ந்த விஷயமும் டவுன் ஆகும். கிரிப்டோவில் யாரும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அது ஒரு காணல் நீர் மாதிரி, பார்ப்பதற்கு குளம் மாதிரி தெரியும், கிட்ட நெருங்கி பார்த்தீங்கன்னா வெறும் நீராக தான் இருக்கும்.
பக்தி கேஃபே நேயர்களுக்கு வணக்கம். உலகியல் ஜோதிடம் மூலியமாக நம்ம என்னென்ன விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்க முடியும், ஒரு இயற்கை நிகழ்வுக்கு பின்னாடி இருக்க ஜோதிடம் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கிறது ஒரு உலகியல் ஜோதிடர் திரு பாலு அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ உலகியல் ஜோதிடம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் சார். இப்போ ஒரு பிறந்த தேதி இல்லை பிறந்த நேரம், அப்புறம் வந்துட்டு ஒருத்தவங்களோட பேர், இதெல்லாம் வச்சு அதோட கூட்டுத்தொகையை வச்சு நியூமராலஜி வந்துட்டு கால்குலேட் பண்ணுறாங்க. அதே மாதிரி வாஸ்து அப்படின்னா பஞ்சபூதங்களை பேஸ் பண்ணி வாஸ்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்குறப்போ ஒருத்தரோட ஜாதகம், அவருக்கு நடக்கிற திசை, அதாவது இப்போ எந்த இடத்துல ராகு இருக்காரு, எந்த இடத்துல சனி இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் பேஸ் பண்ணி ஜோதிடம் பார்க்குறாங்க. ஜாதகத்தை வச்சு அவங்களோட இதை சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உலகியல் ஜோதிடம் அப்படின்னு வர்றப்போ எதை பேஸ் பண்ணி இது வந்துட்டு பார்க்கப்படுதுங்க சார்?
நல்ல கேள்வி கேட்டீங்க. ஏன்னா எல்லாருக்கும் கேட்குற கேள்வி தான். தனி மனிதனுக்கு ஜாதகம் இருக்குது, ஆனால் அந்த உலகியல் சம்மந்தப்பட்ட நிகழ்வுக்கு என்ன பிரச்சனைன்றாங்க. ஒன்றுமே இல்லை சார். உலகியல் ஜோதிடம் நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதனோட ஹீரோ முழுக்க முழுக்க சனி பகவானும் ராகு பகவான் தான். இந்த ராகு பகவானும் சனி பகவானும் ஆண்டுதோறும், அதாவது 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை சனி பகவானும் 18 மாதத்துக்கு ஒரு தடவை ராகு பகவான் நகருவாங்க. இந்த உலகில் நடந்த சம்பவத்துக்கு அனைத்திற்குமே இவங்க 2 பேரும் பொறுப்பெடுத்துப்பாங்க. கூட துணைக்கோள்களாக குரு வருவார். ஏன்னா அவர் ஒரு கோள். ஸோ இந்த ஒரு வருடம் 18 மாதம் இந்த 2.5 வருஷம் இந்த 3 பேர் தான் ரோல் பண்ணுவாங்க. இதில் மெயின் ஹீரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். இவர் கெடுதல் மட்டுமே பண்ண மாட்டார். ஒரு நாட்டில் நல்லது பண்ணுறதுக்கும் இவர் தான் காரணமாவார், ஒரு நாட்டில் பிரச்சனை வர்றதுக்கும் இவர் தான் காரணம். ஸோ சம்பவங்களை உறுதி பண்ணுறதுக்கும் எந்த நாடு, எந்த மாநிலம், எந்த மாவட்டம் இதை உறுதி பண்ணுற ஆள் யாருன்னா சனி பகவானே. ஸோ சனி பகவான் தான் இந்த நிகழ்வுக்கு அனைத்துக்கும் காரணம். ரெண்டாவது காரணம் நம்ம ராகு பகவான். இவர்கள் 2 பேர் சேர்ந்தாங்கன்னா நல்லது கெட்டது என்பது மாறி மாறி செய்வாங்க. இதுதான் உலகியல் ஜோதிடம் கணிப்பதற்கான 2 கிரகத்தை கையில் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு நம்ம கணிச்சோம்னா கரெக்டாக நடக்கும், சம்பவங்கள் எல்லாமே நடக்கும்.
சனியும் ராகும் தான் வந்துட்டு முக்கிய காரணங்கள் அப்படின்னு சொன்னீங்க சார்.
ஆமாம்.
இப்போ நாங்கள் ஒரு சின்ன விஷயம் என்ன கேள்விப்பட்டோம்னா, சனியும் ராகுவும் வந்துட்டு சந்திக்கிறப்போ ஒரு உலகப்போரே வந்துட்டு வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது ஃபர்ஸ்ட் உண்மையாங்க சார்? அப்படி உண்மை அப்படின்னா எப்போ இவங்க சந்திக்கிறாங்க?
இப்போ உலகப்போர் வருமானதான் எல்லாரும் பெரிய டாப்பிக்காக இருக்குது. ஏன்னா எதிர்பார்க்கலாம் என்னன்னு தெரியல, நமக்கு போர் வரக்கூடாது.
சிம்பிளாக சொல்ல போனால் உலகப்போர் அப்படின்னும் போது மக்கள் யாரும் வேலைக்கு போக மாட்டாங்க, எல்லாம் வீட்டிலேயே முடங்கி கிடப்பாங்க. எந்த ஒரு விஷயமும் நடக்காமல் ஒரு ஒரு நாடே ஸ்தம்பித்து போகும். இதுதான் உலகப்போருக்கான ஒரு அடையாளம். ஸோ உலகப்போர் அப்படின்றது எல்லா நாடுக்கும் மாதிரி இந்த காலத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் கன்வெர்ஸ் விட போகிறது கிடையாது. இது பயோ வார். இந்த உலகப்போர் முடிஞ்சு போச்சு. எப்போ கொரோனா ஸ்டார்ட் ஆச்சோ அன்னைக்கே உலகப்போர் முடிஞ்சு போச்சு. இப்போ நடக்கிறதெல்லாம் குட்டி குட்டி போர்கள், சிறு சிறு போர்கள் நடக்குமே தவிர மிகப்பெரிய உலகப்போராக வந்து உலகம் ஸ்தம்பிக்கிற அளவுக்கு ஒன்றும் ஆகாது. ஆல்ரெடி நம்ம கிட்டத்தட்ட ஒரு 18-19 மாதம் நான் வீட்டிலேயே உட்கார்ந்தோம், சரிங்களா எல்லாரும். இதுதான் உலகப்போர், பயோ வார் தான். முதல் உலகப்போர், இரண்டாம் உலகப்போர் நடக்கும்போது எந்த கோல்சார கட்டங்கள் என்ன இருக்கோ அதே கோல்சார கட்டங்கள் கொரோனா காலத்தில் 2020-21 காலகட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அதே இணைவுகள் கரெக்டாக இருக்கும். ஆக மூன்றாம் உலகப் போர் அப்படின்றது யாரும் பயப்படாதீங்க, வராது. சிறு சிறு போர்கள் வரும். அது காரணம் என்னன்னா இந்த ராகு சூரியன் சம்பந்தப்பட்டு சனியோட பார்வையில் வரும்போது உலக தலைவர்கள் எடுக்கிற முடிவு தவறாக இருக்கும், அதனுடைய விளைவாக தான் இருக்குமே தவிர மூன்றாம் உலகப் போர் பெருசாக வராது. சிறு சிறு போர்கள் வரும், பதற்றம் வரும், அவ்வளோதான். மூன்றாம் உலகப் போர் வராது, மக்கள் எல்லாம் சந்தோஷமாக எல்லாம் சிறு சிறு போர்கள் வரும்ன்றது உறுதி. மூன்றாம் உலகப் போர் என்பது பயோவார் தான்.
சூரியனும் ராகுவும் சந்திக்கிறப்ப தான் அந்த உலகப்போர் வருதுன்னு சொல்றாங்க, அது உண்மையா
இல்லை சார், சூரியன் கேது ராகு சம்பந்தம் வரும்போது உலக தலைவர்கள் அவங்க எடுக்கிற முடிவு தவறான முடிவு எடுப்பாங்க. அது உலக போராக மாறணும் அவசியம் கிடையாது. இப்போ ரெண்டாவது என்னன்னா, இப்போ அடுத்து ஒரு வால் நட்சத்திரம் ஒன்று வரப்போகுது. இந்த வால் நட்சத்திரம் அப்படின்னாவே நீங்கள் இப்போ பழைய புராண கதைலாம் படிச்சிருப்பீங்க. ஒரு வால் நட்சத்திரம் வந்ததுன்னா அந்த இடத்துல ஒரு போர் வரும், அந்த அரசருக்கு வந்து ஒரு பெரிய அழிவு வரும் அப்படின்லாம் நீங்கள் புராண கதைகள் படிச்சிருப்பீங்க, நிறையா படங்களும் எடுத்திருப்பாங்க. அதே கான்செப்ட் தான் இப்போ அடுத்து வரப்போகிற இந்த வால் நட்சத்திர கான்செப்டும். இப்போ நேற்று நடந்து முடிஞ்ச சூரிய கிரகணம் இதெல்லாம் சம்மந்தப்படுத்தி மூன்றாம் உலகப் போர் வரும் அப்படின்ற மாதிரி எல்லாம் கணிக்கிறாங்க. ஆனால் என்னோட பார்வையில் எனக்கு கிடைச்ச பிரசன்ன படி பார்க்கும்போது மூன்றாம் உலக போர் பெருசாக வராது. சிறு சிறு குட்டி போர்கள் வரும், நாடுகளுக்கிடையே போர் வரும். அதிலும் இந்தியா போரில் ஈடுபடவே படாது. இந்தியான்றது இன்றைக்கி ஒரு பெரிய மிகப்பெரிய நாடாக வந்துருச்சு. அதனால் நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்லை. இந்த சூரியன் கேது கேது இணைவு அப்படின்றது 1, 5, 9 இந்த தொடர்பு வரும்போது மன்னர்கள், அதாவது மன்னர் என்றால் அந்த நாட்டில் மன்னர் சொல்லுவோம், இன்றைக்கி அதிபர்கள், பிரதமர்கள், இவர்கள் எடுக்கிற முடிவு தவறான முடிவாக எடுத்து சில பிரச்சனையை கொடுக்குமே தவிர மூன்றாம் உலக போர் கண்டிப்பாக வராது. ஆனால் போர் வரும், குட்டி போர் வரும், நாடுகளுக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனை வரும், மண் சார்ந்த பிரச்சனை வரும். ஆனால் இவங்களுக்கு அகேன்ஸ்டாக தான் இயற்கையும் இருக்குது. இவங்க போர் பண்ணணும் முயற்சி பண்ணாலும் பண்ண முடியாது. இப்போ ட்ரம்ப் வந்தால் மட்டும் இந்த போர் வருன்ற மாதிரி ஒரு கணிப்பு இருக்குது அமெரிக்க அதிபர். ஸோ ட்ரம்ப் வராரு அப்படின்னா கண்டிப்பாக போர் வரும். மீண்டும் சொல்கிறேன், மூன்றாம் உலக போர் கிடையாது, குட்டி போர். இது ஒரு கோல்டு வாருமா பேர் வரும். இதில் இந்தியா சேஃப், பொருளாதார ரீதியும் சரி, போர் விஷயம் சரி, இந்தியா எப்பயுமே இதில் சிக்காது. நல்லபடியாக ஒரு முன்னேற்றத்துக்கான பாதையில் போகிற ஒரு நாடு எதுனா இந்தியா தான். இப்போ சனியோட கண்ட்ரோலில் இந்தியா கிடையாது. ஆனால் சனியோட கண்ட்ரோலில் இருக்கிற நாடுகள், வெள்ளைய நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே இதில் ஈடுபடும், போர் செய்யும், பாதிப்பெறும். ஆனால் மூன்றாம் உலக போருக்கு வாய்ப்பில்லை.
சார்? அடுத்து வால் நட்சத்திரம்னு ஒன்று சொன்னீங்க சார்.
ஆமாம்,
இப்போ ரீசெண்டாக நம்ம பார்த்த ஒரு விஷயம் என்னன்னா, 14 லட்சம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் சூரியன் நோக்கி ஒரு வால் நட்சத்திரம் வந்துட்டு இருக்கு, அது பூமி நோக்கி பயணிக்க போகுது, அதனால வானத்துல 2 நிலா வந்துட்டு தோன்றும் அப்படின்றது செய்திகள்லையுமே கொஞ்சம் வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அந்த விஷயம் உண்மையா? அந்த 2 நிலா வரப்போகுது அப்படின்னு.
அது அது உண்மை. ஆமாம், அது அது நிலா அப்படின்றத விட துணைக்கோள், அது துணைக்கோளோட பிரதிபலிப்பு தான் அது. இப்போ ஒரு கண்ணாடி எதிர்க்க ஒரு பொருள் வைக்கும்போது பிரதிபலிக்குன்றது ஒரு கான்செப்ட்.
அப்போ இதுக்கும் உங்களுக்கு நட்சத்திரத்திற்கும் கிரகங்களுக்கும் சம்பந்தம் உண்டு. இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நடக்கிற ஒரு இயற்கையான விஷயங்கள். இதுக்கும் ஜோதிடத்துக்கும் சம்பந்தம் உண்டு. ஆனால் இதற்கும் அழிவுக்கும் சம்பந்தம் இல்லை.
அழிவு இல்லைங்க சார். அந்த ரெண்டு நிலா நான் வானத்துல தோன்றும் அப்படிங்கிறது ஒரு
இது நிலா கிடையாது, இது நிலா கிடையாது, ஒரு பிரதிபலி, ஒரு துணைக்கோள், அவ்வளோதான். இது ஒரு எப்படி சொல்லணும்னா ஒரு எரிக்கல் சொல்லுவாங்க, நம்ம எரிக்கல் மாதிரி ஒரு கல், அவ்வளோதான். இது பியூர் நிலா கிடையாது, பியூர் கிரகம் கிடையாது, இது ஒரு பிளானட்டும் கிடையாது. இது ஒரு நிகழ்வு. அது எப்படின்னா அது பூமியை நோக்கி கிட்ட வருது. அது கிட்ட வரும்போது நம்ம பார்வைக்கு போகிறோம். இப்போ பூமியை சுற்றி ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் எரிக்கல்கள் சுற்றிக்கிட்டே இருக்கும். அது பூமிக்கு அருகாமையில் வரும்போது நமக்கு தெரியும். அது வெறும் கண்ணில் பார்க்குறோமா லென்ஸில் பார்க்குறோமான்றதை பொறுத்து தான். இதெல்லாம் ஒரு நிகழ்வு தான். இதுக்கும் மக்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பு ஏற்படாது.
நார்த் சவுத் அப்படின்னு நம்ம பிரிச்சோம் அப்படின்னா, நார்த்னா அங்கே சூரியனோட ஆதிக்கம் வந்துட்டு அதிகமாக இருக்கும்.
ம்
இதுவே சவுத்னா வந்துட்டு சந்திரனோட ஆதிக்கம் வந்துட்டு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க சார்.
ம் ம் ஆமாம்
இப்போ சூரியன் அப்படின்னா நம்ம கோதுமை எடுத்துக்கலாம், சந்திரன் அப்படின்னா நம்ம பச்சரிசி நெல் எல்லாமே எடுத்துக்கலாம் சார்.
ஆமாம் நெல் ம் ம் ஆமாம்.
நார்த்தில் இருக்கவங்க கோதுமை அதிகமாக சாப்பிட்றதுனால தான் அங்கே பொருளாதார ரீதியாகவும் இல்லை ஒரு நம்ம ஒரு பொலிட்டிக்கல் ரீதியாகவுமே நம்ம இந்தியாவுக்கு அப்படின்னா ஒரு பிஎம் கேண்டிடேட்டாக இருக்கவங்க எப்பவுமே ஒரு நார்த் சைட்லேருந்தே வர்றாங்க. பிஸ்னஸ்ன்னு எடுத்துக்கிட்டாலுமே நம்ம நல்லா தான் இருக்கோம். பட் இருந்தாலும் ஒரு ரத்தன் டாட்டாவோ இல்லை ஒரு அம்பானியோ வந்துட்டு நார்த் சைட்லேருந்து தான் வர்றாங்க. ஸோ இந்த விஷயத்தை பார்க்குறப்போ அந்த கோதுமை அந்த சூரியனோட ஆதிக்கம் அங்கே அதிகமாக இருக்கனால தான் அங்கே அந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா?
இல்லை, இதெல்லாம் வந்து நிகழ்காலத்தில் நம்ம சொல்கிற ஒரு கதைகள் தான் தவிர, இப்போ தமிழர்கள் ஆண்டது எங்கன்னு பார்த்தீங்கன்னா உலக நாடு முழுவதும் தமிழர்கள் ஆண்டார்கள். விவசாயம் அப்படின்றது நெற்களஞ்சிய பூமின்றாங்க. அப்போ நெல் அதிகம் இருந்ததா, கோதுமை அதிகம் இருந்ததா? இதெல்லாம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி பேச்சு மாறும், வழக்கு தான் மாறும். ராஜராஜ சோழன்லாம் உலகத்தை ஆண்டார்னு கேள்விப்பட்டுருவோம். அப்போ ராஜராஜ சோழன் என்ன செஞ்சார்? அன்னைக்கு அரிசி தானே பயிரிட்டாரு. செட்டியார் தான் நம்ம அன்னைக்கெல்லாம் பெரிய பெரிய பணக்காரர்கள் யாருன்னா செட்டியாருங்க தான். நம்ம நாட்டில் எங்கே இருப்பாங்க? மூலை மூலை செட்டியார் கடை தான் இருக்கும். செட்டியார் தான் பணம் நகை அடமானம் இதெல்லாம் பண்ணணும். முன்னே சொல்ல போனால் தமிழ் மக்களும் தமிழர்கள் தான் செல்வந்தராக இருந்தாங்க. இந்த கனிம வளம் உள்ளே வரும்போது தான் இதுதான் சனியோட ஆதிக்கன்றது. கனிம வளங்கள் எல்லாமே சனியோட கண்ட்ரோல் வரும். இது எப்படின்னா ஒரு ஒரு 90 வருடத்துக்கும் ஒரு மாறுபாடு ஏற்படும். இப்போது ஒரு 40-45 வருஷம் முன்னாடி பார்த்தோன்னா கேரள மக்கள் அதிகமாக இருந்தாங்க. டீ கடையில் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் பார்த்தா அவங்க தான் இருந்தாங்க. இன்றைக்கி அவங்க எங்கே போயிட்டாங்கன்னா கிடையாது தமிழகத்தில். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நார்த் இந்தியன் நீங்கள் சொல்கிற அந்த சூரியன் சார்ந்த ஆட்கள், ஓகேங்களா? இப்போ அவங்க வராங்க. இன்னும் ஒரு 35 வருஷம் 40 வருஷம் பார்த்தா இவங்களும் இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் கால சுழற்சி. இது காரணம் எல்லாமே இந்த சனி பகவான் தான். ஸோ இதுவும் நிலையானது கிடையாது, இதுவும் மாறும். இப்போ நீங்கள் சூரியனா சந்திரனா நினைக்கவே தெரியல, சந்திரன் தான் பெஸ்ட்டு. இப்போ சூரிய குலம், இப்போ மகாபாரதம் பார்த்துருப்பீங்க, ராமாயணம் பார்த்துருப்பீங்க. இப்போ மகாபாரதத்தில் சூரிய குலமாக வந்திருக்கும், ராமாயணத்தில் சந்திர குலம் வந்திருக்கும். இது இப்படி தான் இப்போ யுகங்கள். இது கதையாக உண்மையானது அடுத்த பட்சம். சூரிய குலம் சந்திர குலம் மாந்தி மாட்டி மாட்டி தான் உலகத்தாளும். இதுதான் இயற்கை. ஸோ இதுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. அடுத்த ஒரு 35 வருஷம் 40 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற வட இந்தியர்கள் இங்கே இருக்க மாட்டாங்க, வேறு ஒருத்தர் வருவாங்க. தமிழர்கள் பார்த்தா வெளிநாட்டில் போய் ஆட்சி ஆடுறாங்க, இங்கே விட்டுட்டாங்க. இப்போ அமெரிக்காலாம் பார்த்தா முக்கியமான பொறுப்பில் இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறவங்க எல்லாருமே தமிழர்கள் தான்.
சுந்தர் பிச்சை இல்லை அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க
இப்போ இவங்க அதே மாதிரி கான்செப்ட் பார்க்கணும்னா இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் வந்து கால மாற்றங்கள். இதுக்கும் சனி பகவானே காரணம்.
சார். இப்போ அடுத்ததான் வந்துட்டுன்னா 1997 1997லேருந்து 2027 வரைக்கும் அந்த 30 காலம் வந்துட்டு 30 வருஷம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சனி பகவான் புதனோட தலைமையில வந்துட்டு இயங்குவாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இதுல 2 வருஷமா 2 கேட்டகரியா பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் 15 வருஷம், அடுத்த 15 வருஷம் சொல்லிட்டு.
ம்
ஃபர்ஸ்ட் 15 வருஷம் வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துல வந்துட்டு அவர் இருப்பாரு, அடுத்த 15 வருஷம் கன்னியில வந்துட்டு மாறுறாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
ஸோ இதோட பலன்கள் வந்துட்டு எப்படிங்க சார் இருக்கும்?
இது எப்படின்னா புதன் கண்ட்ரோல் கிடையாது. இது வந்து ஆண்டு பலன் பார்க்கும்போது ஒரு ஒரு ஆண்டுக்கும் ஒரு ஒரு கிரகங்கள் வந்து தலைமை எடுத்து போர் நடத்தும். இப்போ நம்ம போர் செய்யும்போது ஒரு ஆள் நிர்ணயம் பண்ணுறோம், இவர் தான் தளபதி, இவர் தான் ராஜான்னு ஒரு விஷயம் பண்ணுறோம். அதே மாதிரி ஒவ்வொரு ஆண்டு பிறக்கும் போதும் அந்த ஆண்டு குறிப்பில் யார் ராஜா, இந்த ஆண்டை யார் நகர்த்தின் போவான்ற கான்செப்ட்லாம் இந்த விஷயம். இது நீ அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நிகழ்வுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பெடுத்து போகிறவங்க ராகுவும் சனி பகவானுமே. ஆண்டு பலன் பார்க்கும்போது தான் புதனா சூரியனா சந்திரனா குருவான்னு பார்க்கணும், சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு கேள்வி வச்சுட்டீங்க அப்படின்போது இந்த புதன் சனி சம்மந்தப்படும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, வங்கித்துறை சார்ந்த விஷயங்களில் புது புது மாற்றம் நடக்கும். புது சட்டங்கள் போகிறதா இருக்கட்டும், இல்லை வங்கி பல வங்கியாக இருக்கும் ஒன்றா இணைப்பாங்க. இப்போ இந்திரா காந்தி பீரியடில் பண்ணியிருப்பாங்க, வங்கி வந்து தேசியமயமாக்கினாங்க. அப்போலாம் எல்லாம் தனியார் வங்கி வந்து வங்கியை தேசியமயமானாங்க. இந்த மாதிரி வங்கி சார்ந்த விஷயங்களை ஒரு மாறுதல் ஏற்படும். அதாவது ஒன்றா இருக்கிறத பிரிக்கிறது, பிரிக்கிறத ஒன்றாக்கிற வேலையை பார்ப்பார். புதன் சார்ந்த விஷயம். அடுத்து மீடியாவில் புது புது விஷயங்கள் வரும். இப்போ 2019க்கு அப்புறம் மீடியாவில் வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சி. அதில் YouTube வளர்ச்சி.
YouTube ஓட வளர்ச்சி
இப்போ என்னன்னா, இப்போ அங்கே மகரத்தில் இருந்திருப்பார். மகரத்துலேருந்து 1 5 9 தொடர்பு கொள்வார். இந்த அதாவது மகரம் வஸ் கும்பம் இந்த ரெண்டுலேயும் சனி பகவான் இருக்கும்போது கும்பத்தையும் அந்த மிதுனத்தையும் கண்ணையும் கண்ட்ரோல் பண்ணுவார். எப்போ இந்த இணைவு இருக்கும்போது மீடியா மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். அதே மாதிரி பேப்பர் மீடியாகும் போது உங்களுக்கு பேப்பர் வந்துடும், செய்தித்தாள் வந்துடும், YouTube வந்துடும், டிக்டாக் வந்துடும். இப்போ டிக்டாக்கை மூடுனாங்க, பல கேம்லாம் மூடினாங்க. அப்போது ஒரு விஷயம் புதன் சார்ந்த காரகம் ஒன்று உருவாகும், இல்லை அழியும். ஒரு நல்லது நடக்கும், ஒரு கெட்டது நடக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இப்போ புதன் அப்படின்னா பேங்க்கு, சிறு பள்ளிகள், அதாவது தொடக்கப்பள்ளிமா தொடக்கப்பள்ளி எல்லாமே உங்களுக்கு புதனுடைய கண்ட்ரோல் வராரு. மீடியான்றது எல்லாமே வந்துடும். டிவி சேனலாகட்டும், YouTube சேனல், டிக்டாக் இருக்கட்டும், செய்தித்தாளாகட்டும், எல்லாமே இந்த புதன் காரகம் வந்துடும். அப்போ இந்த புதன் காரகம் ஒரு நல்லது நடக்கும், ஒரு கெட்டது நடக்கும். இப்போ டிக்டாக்லாம் மூடினாங்க, பார்த்துருப்பீங்க. நிறைய கேம்ஸ்லாம் மூடினாங்க, க்ளோஸ் பண்ணாங்க. இதுவும் இதே தான். அப்போ ஒரு விஷயம் நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். இப்போ வங்கி சார்ந்த விஷயங்களில் புது புது சட்டங்கள் கொண்டு வருவாங்க. பல வங்கிகளை ஒன்றா இணைப்பாங்க. இப்போ இந்த சமீபத்தில் எல்லா வங்கியும் ஒன்றா இணைச்சாங்க, 4-5 வங்கி சேர்ந்து ஒரு வங்கியாக இணைச்சாங்க. இந்த மாதிரி மாறுதல்லாம் ஏற்படும். அதே மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சில மாறுதல் ஏற்படும். ஏன்னா இது வந்து காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் வந்தவர் கன்னி வீடு. அப்போ கடன் சம்மந்தப்பட்ட வட்டி விகிதத்தை மாற்றுவார் இவர். அதாவது ஒரு டைம் என்ன பண்ணுவார், வட்டியை இன்க்ரீஸ் பண்ணுவார், ஒரு டைம் வட்டியை குறைப்பார். ஸோ இந்த மாதிரி புதன் சார்ந்த விஷயங்களை சில மாறுதல் ஏற்படும். இது ஆண்டு பலனோடு ஒப்பிட்டு நீங்கள் பார்த்துக்கணும். ஆனால் இதற்கும் சனி பகவான் தான் காரணம்.
சார், வங்கிகளில் வந்துட்டு ஒரு சில மாற்றங்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க சார்.
ஆமாம்.
இப்போ பணம் அது சம்மந்தப்பட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஷேர் மார்க்கெட் நம்ம சொல்லலாம் சார். இப்போ ஷேர் மார்க்கெட் எப்படி இருக்க போதுங்க சார்?
ம்.
இப்போ ரொம்ப ஒரு நாள் அப்லேயும் போகுது, ஒரு நாள் டவுன்லேயும் வருது. இதோட ப்ரெடிக்ஷன்ஸ் எப்படி இருக்கும்?
இது என்னன்னா, இப்போ இன்றைய இளைஞர்கள் உழைக்காமல் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான சூப்பர் வழி ஷேர் மார்க்கெட். ஆனால் உண்மையாலுமே ஷேர் மார்க்கெட்டில் ஒரு கோட்டீஸ்வரனாக ஆகலாம், கோட்டீஸ்வரன் பிச்சைக்காரனாக ஆகலாம். இதற்கு புதனே காரகன், சரிங்களா? இந்த புதனோட ராகு சம்மந்தப்படும் போதோ, புதனோட கேடு, அதாவது ஒரு ஒரு ஜனனகால ஜாதகம் எடுத்துங்க. உங்கள் ஜாதகம் இருக்குன்னா இங்கே புதனோட ராகுவோ சனியோ சம்மந்தப்படும் போது, அதாவது அப்போ இது வந்து பொதுவான விஷயங்கள், நம்ம உள்ள வேற மாதிரி போவோம். இந்த புதன் ராகு புதன் சனி சம்மந்தப்படும் போது ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரு மைனஸ் ஒரு ப்ளஸ், அதாவது இன்க்ரீஸ் ஆகும் டவுன் ஆகும். இதுவும் இதுக்கு கூட சந்திரன் எடுத்துக்குவோம். ஷேர் மார்க்கெட் அப்படின்றது தினமணி, நம்ம தினமும் பார்க்க போகிற பணம். இதற்கு சந்திரனுடைய பார்க்கணும். சந்திரனோட நகர்வை கணக்கு பண்ணி, புதனோட நகர்வை கணக்கு பண்ணி, சனி பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் எந்த டிஸ்டன்ஸ் இருக்கான்னு வச்சு நம்ம கணக்கு எடுக்கணும். இதை வச்சு நம்ம பார்க்குற விஷயம் தான் இந்த ஷேர் மார்க்கெட். இந்த ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து நான் ஏற்கனவே பல முகநூல் பதிவில் போட்டிருக்கேன். ஷேர் மார்க்கெட்டில் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் எடுங்க, ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்காதீங்க. எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக லாஸ் ஆகணும். இப்போ லாஸ்ட் 2 நாளாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 புள்ளிகள் மேலே சரிஞ்சிருக்குது உங்களுக்கு கணக்கு. நீங்கள் இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா சனி புதன் ராகு தொடர்பு இருக்கும், கூட சந்திரனும் கேதுவும் நெருக்கத்தில் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது வங்கி சார்ந்த விஷயமும் ஷேர் மார்க்கெட் சார்ந்த விஷயமும் டவுன் ஆகும். நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் போடுறீங்க அப்படின்னா யார் அதிகம் ஈடுபடுவாங்க பார்த்தீங்கன்னா, உங்களோட ஜாதகத்தில் சனியும் புதனும் ராகுவும் சம்மந்தப்படும் போதோ, இந்த தசாபுத்தி சம்மந்தப்படும் போதோ, இல்லை ஆறாம் அதிபதி தசாபுத்தி சம்மந்தப்படும் போதோ உள்ளே வருவாங்க. இதை ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்களா அப்படின்றது அவங்களோட சுய ஜாதகம் முடிவு பண்ணும். உலக அளவில் பார்க்கும்போது இது சம்மந்தப்படும் போதெல்லாம் ஏற்ற இறக்கங்களை கொடுக்கும். இந்த ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், இந்த கிரிப்டோ காயினாக இருக்கட்டும், சூதாட்டங்கள் எல்லாமே இதுதான்.
கிரிப்டோக்கு இந்தியாவில் வந்துட்டு அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்றது இன்னைக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. இது என்ன சார் ஆக போகுது?
இதுவும் நிறையா நண்பர்கள் கேட்பாங்க. நான் என்ன சொல்கிறேன் அவங்க அட்வைஸ்னால், கிரிப்டோ பொறுத்தவரை யாரும் முதலீடு பெருசாக பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா அதுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கிடைக்கணும் அப்படின்னா இன்னும் பல ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 30 ஆண்டுகளாகும். அடுத்த சுற்று வரணும். அடுத்த சுற்று வரும்போது தான் இதுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கும். அதனால் எனக்கு தெரிஞ்ச நண்பர்களாகட்டும், நம்மளுடைய வாடிக்கையாளராகட்டும், யாருக்கும் நான் சொல்கிற விஷயம், கிரிப்டோவில் யாரும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அது ஒரு காணல் நீர் மாதிரி, பார்ப்பதற்கு குளம் மாதிரி தெரியும், கிட்ட நெருங்கி பார்த்தீங்கன்னா அது வெறும் நீராக தான் இருக்கும். ஆனால் தயவு செஞ்சு கிரிப்டோவில் யாரும் முதலீடு செய்யாதீர்கள். எப்போ அரசாங்கம் இதை ஒப்புதல் தருதோ அப்போ நீ பண்ணுங்க. ஆனால் ஷேர் மார்க்கெட்டு தரணும் பண்ணும்.
அதுதான் கிடைக்குமாங்கிறதாங்க சார் கேள்வி.
அடுத்த 30 ஆண்டு வெயிட் பண்ணணும் நீங்கள். அடுத்த சனி அடுத்த சுற்றுல வரும்போது தான் இதுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும்.
30 வருஷம்
அது வரைக்கும் இந்தியாவில் கிரிப்டோவுக்கு அங்கீகாரம் கிடைக்காது. அதில் யாரும் முதலீடு பெருசாக பண்ணாதீங்க. இதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் கோடிக்கணக்காக ஏமாந்துக்கிறாங்க அதில் கிரிப்டோவில். 4 லட்சம் கொடுங்க, மாதம் 40,000 தரேன்லாம் சொல்லுவாங்க, தருவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 3 மாதம் 4 மாதம் தருவாங்க. அப்புறம் பார்த்தா மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும். நம்ம இதை பார்க்குற நேயர்களுக்கும் அதை தான் சொல்கிறேன். இன்னும் 30 ஆண்டு கண்டிப்பாக ஆகும் உங்களுக்கு கிரிப்டோவுக்கு அங்கீகாரம் கிடைக்க. தயவு செஞ்சு யாரும் இப்போ அதில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஷேர் மார்க்கெட் பண்ணுங்கள், உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்த நாட்கள்லாம் ஷேர் மார்க்கெட் டவுன் ஆகும், கண்டிப்பாக டவுன் ஆகும். லாங் டேர்ம் மட்டும் எடுத்து வைங்க. இப்போ நீங்கள் ஷேர் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க இன்னொரு 10 நாள் கழிச்சு வாங்குங்க.
டவுன் ஆகும்னு சொல்கிறீங்க சார், இது எந்த காலம் வரைக்கும் டவுன் ஆகும் அப்படின்றது?
இது என்னன்னா, உங்கள் சனி பகவான் வந்து மேஷம் போகிற மட்டுமே இது பெரிய முன்னேற்றம் இருக்காது, ஜிக்ஸாகில் தான் போகும் உங்களுக்கு. ஓரளவுக்கு மீனம் போனால் கூட, சனி பகவான் மீனம் போனால் கூட இது ஓரளவுக்கு ஸ்டாப் ஆகும், ஒரு நியூட்ரல் ஆகும். அது மட்டும் இந்த ஜிக்ஸாக்ன்றது ஓவராக இருக்கும். மேக்ஸிமம் நீங்கள் லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஒரு 5 வருஷம் 3 வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அடுத்தடுத்து சரிவை தான் சந்திக்கும். ஏற்றம் அப்படின்றது 2 நாள் 3 நாள் நிற்கும், சரிவுன்றது 10 நாள் நிற்கும். மிகப்பெரிய சரிவு இருக்குது. அதனால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், பெஸ்ட்டு.
சார் அடுத்ததாக இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் இருக்குல்லங்க சார், அதுவோ இல்லை ஒரு ஃபாரினில் போய் நான் படிக்கணும்னு ஆசைப்படுறேன், அந்த ஃபாரின் ஸ்டடீஸோ இல்லை ஃபாரினில் போய் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களோ, இந்த ஒரு விஷயத்தை உலகியல் ஜோதிடர்னால மட்டும்தான் வந்து கணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
கண்டிப்பாக
ஏன் அவங்களோட ஜாதகத்தை வச்சே நம்ம சொல்லிடலாம் இல்லைங்களா, இவங்களுக்கு இது செட் ஆகுமா இல்லை இவங்களுக்கு செட் ஆகாது அப்படின்றத நம்ம ஜாதகம் மூலியமாக சொல்லிட முடியும் இல்லைங்களா?
இதுவும் நல்ல கேள்வி. ஏன்னா பெரும்பாலும் இளைஞர்கள் வந்து படிப்பு முடிச்ச உடனே அப்ராட்டில் வேலை தாங்க எதிர்பார்ப்பாங்க. படித்து முடித்தவுடன் அமெரிக்காவில் வேலை, அதுவும் முக்கியமாக அமெரிக்கா தான் கேட்பாங்க அதிகமாக கேட்குறவங்க பார்த்தீங்கன்னா. ஸோ இது நல்ல ஒரு விஷயம் தான். நம்ம பொருளாதாரம் நோக்கி போகும்போது அதான் போகணும். இப்போ உலகியல் ஜோதிடமும் ஜனனகால ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்த்தா முடிவு சொல்லணும். இப்போ யார் நீங்கள் எந்த நாட்டுக்கு போக போகிற அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு குரு தசை நடக்குதுன்னு வச்சுங்களேன். குரு தசை நடந்து அவருக்கு வெளிநாடு போக வேண்டிய பாக்கியம் இருந்தது அப்படின்னா குரு அப்படின்றவர் தனுஷை ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். அப்போ தனுசு அப்படின்றது ஆஸ்திரேலியாவை குறிக்கும். இது எப்படின்னா திரு நெல்லை வசந்த் அவர்கள் தான் இந்த உலகில் சம்பந்தப்பட்ட நாடுகளை பிரித்து அதுக்கான ஒரு கிரகத்தை அடைச்சி அதை மக்களுக்கு கொடுத்தவர் திரு நெல்லை வசந்தன் அவர்கள். ஸோ அவர் வழிகாட்டுதல்படி தான் இந்த உலகியல் ஜோதிடம் எல்லாருமே கணிக்கிறாங்க. அப்படின்னு பார்க்கும்போது இந்த வருஷம் இந்த கிரகம் வலுவாக இருக்குதா, இந்த வருஷம் எந்த கிரகம் வலுவாக இருக்குதோ அதை சார்ந்த நாட்களுக்கு அதிக பேர் படையெடுப்பாங்க. இந்த வருஷம் கடைசி 3-4 வாரமாக பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட பாஸ்போர்ட் ஆகட்டும் விசாவாகட்டும் பெரும்பாலும் பிரச்சனை தான் இருந்திருக்கும். இதுக்கும் காரணம் உங்களுக்கு வெள்ளை நாடுகள் கண்ட்ரோல் ஃபுல்லாகவே சனி பகவான். இப்போ மேஷம், சிம்மம், விருச்சிகம் இந்த 3 ராசி மெயினாக கண்ட்ரோல் பண்ணும்போது இந்த 3 ராசி சேர்ந்த நாடுகளுக்கு மக்கள் பயணம் போகிறது தடை ஏற்பட்டிருக்கும். உங்களோட ஜனனகால ஜாதகமும் இந்த வருஷத்து ஆண்டு பலனும் வச்சு எந்த நாட்டுக்கு மக்கள் அதிகம் போவாங்க அப்படின்றத முடிவு பண்ணும். இதுக்கு தசாபுத்தி ஒரு முடிவு பண்ணணும், நீங்கள் எந்த நாட்டுக்கு போறீங்கன்றத. இதில் மெயின் கான்செப்ட் ராகு பகவான் தான். வெளிநாடு சம்மந்தப்பட்ட கிரகங்கள். வெளிநாடு போகணும்னா ராகு பகவான் ஒருத்தர் நல்லா இருக்கணும். அதே மாதிரி 6, 8, 12ஆம் அதிபதி நல்ல நிலைமையில இருக்கணும். இது இருக்கும்போது நீங்கள் வெளிநாடு போய் சம்பாதிக்கலாம்.
இப்போ ரீசெண்டாக வந்துட்டு இந்தியாவில் நடந்த ஒரு டிசாஸ்டர் அப்படின்னா வயநாடோட லேண்ட்ஸ்லைட், கிட்டத்தட்ட ஒரு 400 பேர்த்துக்கு மேலே இறந்து போயிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை உங்களோட உலகியல் ஜோதிடம் மூலியமாக கணிக்க முடிஞ்சதா சார்?
சாதாரணமாக சொல்லலாம் சார். இது நான் முகநூல்லையும் போட்டிருக்கோம், வேறு சேனலில் சொல்லியிருக்கோம். எப்படின்னா மலை சார்ந்த இடங்கள், நிலச்சரிவு, மலை ரெண்டாக பிளக்கிறது, இதெல்லாமே மலை சார்ந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஷ வீடும் சிம்ம வீடும் தான். சிம்ம வீடு காடு சார்ந்த மலை, மேஷ வீடு வந்து பனி சார்ந்த காடு சார்ந்த இரண்டும் சார்ந்த மலைத்தொடராக வரும். இப்போ சனிக்கும் மேஷத்துக்கும் இடையில ராகு போனுக்காரு. அப்போ மழை எப்படி சரியும், மழை பெய்யும் சரியுமா இல்லை பூமி வெடிச்சு சரியுமான்ற கான்செப்ட் தான். இப்போ ராகு பகவான் இருக்கிறது மீன வீட்டில் இருக்கிறாரு. அப்போ இந்த சனிக்கு 2ல இருக்கிற ராகு பகவானோட சேர்ந்து பார்க்கும்போது இப்போ 2 அப்படின்றது 1 2 அப்படின்றது ஒரு இணைவாக இருப்போம். நாடி விதிப்படி ஒரு ஜாதகத்தில் ஒரு உலகியல் ஜோதிடமாக சரி, இப்போ கும்ப வீட்டில் சனி பகவானுக்காரரு, 2ல் ராகு இருக்கிறாங்க, இது ஒரு இணைவாக எடுத்துக்கணும் நம்ம. இது நாடி விதி. இது அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான் பார்வை மேஷ வீட்டை பார்க்குறாரு. மேஷம் அப்படின்றது மலை சார்ந்த காடு சார்ந்த இடங்கள். அப்போது இந்த சனி ராகு செவ்வாய் சம்பந்தப்படும் பொழுது இந்த மாதிரி நிலச்சரிவுகள், மலைச்சரிவுகள், மலை இரண்டாக பழக்கிறது, இந்த ரயில் விபத்துகள்லாம் சம்பவம் நடக்கும். இது கூட அடிஷ்னலாக செவ்வாய் உள்ள வந்துடுவார். அப்போது நீ அந்த வயநாடு சம்பந்தப்படும் போது சனி ராகு மேஷ வீடு ப்ளஸ் செவ்வாயுடைய சம்பந்தம் இல்லாமல் இந்த சம்பவம் நடக்காது. இப்போ இதே குரு பார்த்துருந்தார் அப்படின்னா சம்பவம் நடந்திருக்காது, நல்லபடியாக தப்பிச்சிருப்பாங்க. அப்போது சனி ராகு இணைந்து செவ்வாய் வீட்டையும் செவ்வாயும் தொடர்பு கொள்ளும்போது பூமி பிளக்கிறது, அணு ஆலை உலக சொல்லணும்னா அணு வெடிக்கிறது, பாம் வெடிக்கிறது, அணு ஆயுத சோதனை, மலை பிளக்கிறது, இந்த மாதிரி சரிவுகள் எல்லாமே சனி ராகு செவ்வாய் இந்த காம்பினேஷனும் நடக்கும் இந்த சம்பவங்கள்.
சார், நீங்கள் சொன்ன உங்களோட Facebook post நாங்களுமே ஆக்சுவலி பார்த்தோம் சார். அதில் என்ன நீங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா வெடிகுண்டு விபத்து, அணுகுண்டு சோதனை, அப்புறம் உயிரினங்கள் வந்துட்டு கரை ஒதுங்கும், மீன்கள் வந்துட்டு கரை ஒதுங்கும் அப்படின்ற மாதிரி கட்டட இடிபாடுகள் அதெல்லாம் சொன்னீங்க சார். உயிரினங்கள் ஒதுங்கும் அப்படின்றது ஓகே, கட்டட இடிபாடுகள் ஓகே. அணுகுண்டு சோதனை, துப்பாக்கி வெடி விபத்து இதெல்லாம் சொல்லியிருந்தீங்க சார்.
ஆமாம், சூப்பர் சார், நல்ல கேள்வி.
இதெல்லாம் இன்னும் நம்ம பார்க்கலையே
ஏன்னா சனி மறுபடியும் சொல்கிறேன், இந்த சனி ராகு, இப்போ ராகு செவ்வாய் சம்மந்தப்படும் போது துப்பாக்கி சம்பவம் நடக்கும். இப்போ ராகுவுக்கு 2லேயோ 1 5 9லையோ செவ்வாய் வரும்போது அந்த இடத்துல வெடிகுண்டோ துப்பாக்கி சம்பவம் நடக்கும். இப்போ ராகுக்கு வந்து மூணாம் பார்வைன்னு ஒரு பார்வை இருக்குது. ஒரு சில ஜோதிடரை எடுத்துப்பாங்க அந்த மூணாம் பார்வை இருக்குன்றது. அப்போ இந்த ராகு செவ்வாய் தொடர்பு எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் வெடி விபத்து துப்பாக்கி சம்பவம் நடக்கும். எப்படின்னா ஒரு அதிபரை சுடணும் அப்படின்னா அப்போ சூரியன் சம்மந்தப்படுவார். ஏன்னா சூரியன் அப்படின்றது அதிபர்கள், அரசர்கள், அரசருக்கு இணையான மக்கள், இவங்க எல்லாமே சூரியன் சம்மந்தப்படுவாங்க. இப்போ செவ்வாய் அப்படிங்கும்போது ராணுவ வீரர்கள், போலீஸ்காரர்கள், இந்த மாதிரி விஷயங்கள், காவலாளிகள், இவங்கெல்லாம் இந்த மாதிரி கிரகங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த துப்பாக்கி சம்பவம் நடக்கும். இப்போ ஒரு போலீஸ்காரர் வந்து ஒரு திருடனை சுடுறாரு அப்படின்னா அதுக்கு வந்து சனி பகவான் சம்மந்தப்படுவார். சனி அப்படின்றது திருட்டு கிரகம் சொல்லுவாங்க அதை. ஸோ இந்த மாதிரி யாருக்கு துப்பாக்கி சூடு நடக்க போன்றது மற்ற கிரகம் உறுதி பண்ணும். சூரியனோட சம்மந்தப்படும் போது இந்த ராகு செவ்வாய் சனி சூரியன் சம்மந்தப்பட்டால் அரசருக்கு நிகரான ஆட்கள், மன்னராக இருக்கலாம், அதிபராக இருக்கலாம், பிரதமராக இருக்கலாம், இல்லை உயர் அதிகாரியாக இருக்கலாம். இந்த மாதிரி உயர் வகுப்பினர் எல்லாமே அரசு அதிகாரி எல்லாமே சூரியனை சேரும். சரிங்களா? அடுத்தது இந்த சந்திரன் சம்மந்தப்படும் போது ஹோட்டலில் பூந்து சுடுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹோட்டலில் சுடுறது, இந்த ரோட்டில் வண்டி வச்சிருவோம்னா கத்தியில் வெட்டுறது, இந்த மாதிரி சம்பவம்லாம் அரங்கேறும். அப்போது இந்த 3 பேர் எடுத்துக்கிட்டு வேறு சிறுகுள் என்ன சம்மந்தப்படுதோ அது சார்ந்த வேலை செய்கிற ஆட்களுக்கு இந்த மாதிரி சம்பவம் நடக்கும். அப்போ துப்பாக்கி சூடு, வெடிகுண்டு, அணு ஆயுதம் எல்லாமே யாருன்னா சனி, ராகு, செவ்வாய்.
சார். இதில் எங்களுக்கு ஒரு 2 கொஸ்டின் வருதுங்க சார். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா, நீங்கள் சொல்கிற எல்லாமே ஒரு தனிநபருக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
சொல்லுங்க.
இது எதுவுமே நம்ம வந்துட்டு ஹோலா இப்போ கொரோனா மாதிரி எல்லாருமே இது அஃபெக்ட் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட முடியாது. இல்லை ஒரு லேண்ட்ஸ்லைட் அப்படின்ற மாதிரி எல்லாருமே இது அஃபெக்ட் ஆகாங்கன்னு சொல்லிட முடியாது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் சொல்றதுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 கிரகம் இருக்குது அப்படின்னா இப்போ மழை வந்துட்டு பிளக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்துட்டு ஒரு நல்ல விஷயம் தான். பட் இதையே நம்ம இங்கே வயநாட்டில் தான் இது நடக்க போகுது அப்படின்றத இன்னுமே நமக்கு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அது இன்னுமே மக்களுக்கு வந்துட்டு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் இல்லைங்களா?
சூப்பர் கொஸ்டின். அதான் சொல்கிறேன். அதாவது மேஷ வீடு அப்படின்றது அதில் அது அந்த மேஷ வீட்டுக்கு உண்டான நகரங்கள் ஒன்று இருக்குது. இப்போ கேரளா அப்படின்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு சிம்ம வீட்டையும் கேரளா குடிக்கும், விருச்சிக வீட்டையும் கேரளா குடிக்கும், கும்ப வீட்டையும் கேரளா குடிக்கும். அந்தந்த பகுதி பகுதியாக மாறும். அதே மாதிரி ஆந்திரா எடுத்தீங்கனாலும் சிம்ம வீட்டையும் குறிக்கும், விருச்சிக வீட்டையும் குறிக்கும், மகர வீட்டையும் குறிக்கும். அப்போது சனி பகவான் எந்த இடத்த பார்க்குறான்னு பார்க்கணும். இப்போ நீங்கள் கேட்குறீங்க இது கேரளாவில் மட்டும் ஏன் நடக்குது அப்படின்னா சனியோட கண்ட்ரோல் இப்போ எந்தெந்த நகரம் இருக்குது, எந்தெந்த மாநிலம் இருக்குதோ அது சார்ந்த விஷயங்கள் நடக்கும் அங்கே. அதான்
சரி, இப்போ நீங்கள் சொன்ன எல்லா விஷயமுமே இப்போ தனிநபர் வந்துட்டு துப்பாக்கி சூட்டில் இறக்குறாரு, இல்லை வந்துட்டு கத்தி குத்துல அந்த மாதிரி விஷயம் நடக்குது அப்படின்னா அது நடக்குது. பட் இருந்தாலும் அது யாரோ ஒருத்தரை மட்டும் மையப்பட்டு நடக்கிற ஒரு விஷயம். இது எதுவுமே நம்ம ஹோலா எல்லாத்துக்குமே இது நடந்துரும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? ஸோ இது வந்துட்டு எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது இல்லைங்களா?
இப்போ எலெக்ஷன் ஓட்டு போடுறோம். ஓட்டு போடும்போது பல லட்சம் பேர் ஓட்டு போடுறோம். இப்போ எல்லா ஜாதிலையும் நீ ஓட்டு போடுன்னு ஜாதகம் இருக்காது, ஓகேங்களா? இப்போ மழையில் நனையிறோம், எல்லா ஜாதகத்துலேயும் மழை நனைவு இருக்காது. இதனால் கூட்டு ஜாதக விளைவு சொல்லுவாங்க பேர். இதனால நல்ல வசனம் கரெக்டாக சொல்றாரு. ஒரு ஜாதகத்தை வச்சு இன்னொரு ஜாதகம். இப்போ நாங்கள் வரதுக்கு முன்னாடியே கூட உங்கள் ஆஃபீஸில் என்னென்ன பேர் கொண்ட ஆட்கள் வேலை செய்வாங்க, நீங்கள் என்ன கலர் சட்டை போட்டுப்பீங்கன்னு கூட நான் உங்களுக்கு ஒரு மெசேஜ் வச்சேன் சார்கிட்ட. அப்போ என்னன்னா இது ஒரு சம்பவம், ஒரு இடத்துக்கு போகிறோம்னா அந்த இடத்துல கூட்டு நிகழ்வு ஜாதகம் சொல்லுவாங்க, கூட்டு இணைவு ஜாதகம் சொல்லுவாங்க. அப்போ ஒரு இடத்துல கட்டிட விபத்தோ இல்லை ஒரு மலைச்சரிவு நடக்குது அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் அன்றைக்கி கூட்டு விளைவு ஏற்படும்னு விதி இருக்கும். ஓகேங்களா? இந்த கூட்டு விளைவு காரணமும் இந்த சனி ராகு செவ்வாய் தான். இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு ஜாதகத்தில் சனி ராகு செவ்வாய் சம்மந்தப்பட்டு, அதாவது பிறக்கும் போதோ இல்லை ஜனன காலத்திலையோ இல்லை கோலச்சாரத்திலையோ சம்மந்தப்படும் போது இந்த மாதிரி கூட்டு சம்பவத்தில் மாட்டுவாங்க. இது எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு கும்பலாக ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க. ஃபங்க்ஷன் போகும்போது நீங்கள் நியூஸ் பார்த்துருப்பீங்க, திருமணத்துக்கு போன வண்டி வந்து தடம் புரண்டது, மலை மேலேருந்து சரிஞ்சது அப்படின்னு பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகம் எல்லாமே கூட்டு விளைவு ஜாதகத்துக்குள்ளே இருக்கும். அப்போ ஒரு ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது இவங்க ஜாதகத்தோட அவங்க பிறந்த ஜாதகத்தோட நிகழ்கால கோச்சார செவ்வாய் சனி ராகு சம்மந்தப்படும் போது இந்த கூட்டு விளைவு ஏற்படும்.
சார், இது எல்லாமே கூட்டு ஜாதகத்தோட ஒரு விளைவு அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. சரி, கூட்டு ஜாதகங்கிறது ஓகேங்க சார். இப்போ ஒரு ட்ரம்ப் மேலேயே வந்துட்டு இப்போ ரீசெண்டாக ஒரு ஷூட் அவுட் வந்துட்டு பண்ணப்பட்டது. ஸோ அது வந்துட்டு ஒரு தனிப்பட்ட ஒருத்தரோட ஒரு விஷயம் தானே. இப்போ அதை எப்படி நம்ம இது ஒரு உலகியலாக பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ஓகே, இப்போ அந்த ட்ரம்ப்புக்கு ஏன் நடக்குது அப்படின்னா, ட்ரம்ப்புக்கு அன்னைக்கு அவரோட கோல்சாரங்கள் அவருக்கு தசாபுத்தின்னு ஒன்று இருக்குது. அதாவது மரண தசை சொல்லுவாங்க, இல்லை மரணத்துக்கு ஒப்பான கண்டத்தை சொல்லுவாங்க. இப்போ அவருக்கு வந்து கண்டம்னு ஒன்று இருக்குது. அப்போ உலகியல் சார்ந்த விஷயங்கள் பார்க்கும்போது மன்னர் ஒரு கண்டம் சொல்லுவாங்க, அரசர் ஒரு கண்டம் சொல்லுவாங்க, இல்லை அந்த நாட்டு மண் இப்போ ஒரு மாவட்டம்னா மாவட்ட கலெக்டர் ஒரு கண்டம். அப்போது இந்த கண்டத்தை அப்படி தான் கணிப்போம். இதுக்கு காரணம் வந்து சிம்ம வீட்டையும் மேஷ வீட்டையும் கணக்கிட்டு சூரியனை கணக்கெடுப்போம். இதை கணக்கெடுக்கும் போது யாருக்கு நடக்க போகுது அப்படின்னா, இப்போ உலகத்தில் எத்தனையோ தலைவர் இருக்கிறாங்க. இப்போ எல்லா தலைவரும் நடக்கணும்ல, ஏன் பர்டிகுலராக வந்து அமெரிக்கா தலைவர் மட்டும் நடக்குதுன்ற ஒரு கேள்வி வைக்கும்போது அந்த சனியோட கண்ட்ரோல் வந்து அந்த வெள்ளை நாடுகளை கண்ட்ரோல் பண்ணுது. இது மேஷ வீடு சிம்ம வீடு தான் கணக்கு. அப்போது அந்த நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்களுக்கு கண்டம் சம்பந்தப்பட்ட தசா நடக்கும். ஓகேங்களா? கண்டம் சம்பந்தப்பட்ட தசா நடக்கும். கண்டம் சம்பந்தப்பட்ட தசா நடக்கும்போது இந்த மாதிரி சம்பவம் நடக்கும். இப்போ ஆயில் முடியுது அப்படின்னா அவங்க அன்னைக்கு அவங்களோட, இப்போ ஒரு உதாரணத்துக்கு காந்தி எடுத்துங்களேன். இப்போ காந்திக்கு துப்பாக்கி சூடு தான் அவர் இறந்தார். அவருக்கு துப்பாக்கி சூடு மூலம் இறக்குன்ற விதியும் கூட்டு ஜாதக விளைவும் சேர்ந்து அன்னைக்கு அவர் ஆயுள் முடியுன்றது விதி. இப்போ உலக நாடு தலைவர்களுக்கு அன்னைக்கு ஆயுள் முடியும் விதி இருந்ததுன்னா அதெல்லாம் அவங்க இறப்பாங்க. ஆயுள் முடியக்கூடாதுன்னா வெறும் துப்பாக்கி சூடோட முடிஞ்சு போயிடும். இது என்னன்னா அவங்களுக்கு தசாபுத்தியும் அந்த நேரத்தில் வேலை செய்யும்.
சார், பொதுவாக உலகியல் ஜோதிடர்கள் வந்துட்டு இந்த மாதிரி விஷயம் வரப்போகுது அப்படின்றத கொஞ்சம் ஹோலாக சொல்லிடுறீங்க. ஸ்பெசிஃபிக்காக இந்த இடத்துல இந்த டைமில் வந்துட்டு நடக்க போகுது அப்படின்றத கால்குலேட் பண்ண முடியாதா நம்மளால் வந்துட்டு இந்த மாதிரி தான் அப்படின்னு ஒரு அசம்ஷன்லாம் சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு விஷயமா, இல்லை அதை வந்துட்டு அது பண்ணுறதில்லை அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ நம்ம பண்ணுற விஷயத்தையே ஒரு Facebookலேயோ இல்லை ஏதோ ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லேயோ மட்டும்தான் நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணுறோம். ஸோ அதை யார் பார்க்க போகிறாங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே நம்மளை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் பார்க்க போகிறாங்க. அதுலேயும் அவங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன்ஸ் இருக்கும். அது ஒரு பேசும் பொருளாக வந்துட்டு பெருசாக மாறுறதில்லை. இதுவே அடுத்த கட்டமாக நம்ம அதுக்கான அங்கீகாரம் பெற்ற ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர்ட்டையோ இல்லை அந்த மாவட்டத்தில் இருக்க ஒரு பெரிய அதிகாரிகிட்டையோ நம்ம கொண்டு போய் சேர்க்கிறப்போ மேபி இதை அவங்க வந்துட்டு கொஞ்சம் கன்சர்ன் வைக்கிறது மூலியமா இதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் எடுத்து இதை தடுக்க முடியும் இல்லைங்களா? ஏன் அதை வந்துட்டு நம்ம பண்ணுறதில்லை?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.